மனிதனின் நிரந்தர தேடல் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். நண்பர்களை உருவாக்கும் தெய்வீக கலை. மனிதனுக்கு தன் அன்பை காட்ட வேண்டும் என்ற இறைவனுடைய அவாவின் மிக உன்னதமான மனித தோற்றமே நட்புறவு. இறைவன் குழந்தையின் மீது தாய் தந்தையர் மூலம் அன்பை பொழிகிறான். குழந்தை மீதான அவர்களது பாசம் இயற்கையாகவே அமைய பெற்றது. ஏனென்றால் நமது சிருஷ்டிகர்த்தா நம் தாய் தந்தையருக்கு நம்மை நேசிப்பதை தவிர்க்க முடியாதபடி விதித்திருக்கிறான். ஆனால் நட்பு என்பது அவனது அன்பின் சுதந்திர மற்றும் பாரபட்சமற்ற உருவமாக வருகிறது. இரண்டு அறிமுகமாகாதவர்கள் சந்திக்கின்றனர். நொடியில் நிகழ்கிற அவர்களது உள்ளத்தின் விருப்பப்படி அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ள விளைகின்றனர். இது எப்படி நிகழ்கிறதென்று ஆராய்ந்து பார்த்திருக்கிறீர்களா? நண்பர்களாக வேண்டுமென்ற இந்த தன்னிச்சையான பரஸ்பர விருப்பம் இறைவனது தெய்வீக ஈர்ப்பு நியதியிலிருந்து நேரடியாக வருகிறது. கடந்த பிறவிகளில் இரண்டு ஆன்மாக்களுக்கிடையில் இருந்த நட்பினால் விளைந்த பரஸ்பர செயல்களின் திரட்சி படிப்படியாக ஒரு கர்ம பந்தத்தை உருவாக்கி அது அவர்கள் இந்த பிறவியில் ஒருவரை நோக்கி ஒருவரை தடுக்க முடியாதபடி ஈர்க்கிறது. சுயநலம் மற்றும் எதிர்பால் கவர்ச்சி ஆகியவற்றால் மாசுபடுத்தப்படாத வரையில் இந்த தூண்டுதல் தூய்மையானது. ஆனால் பெரும்பாலும் இது களங்கப்படுத்தப்படுகிறது. நட்பானது நமது மிக உள்ளார்ந்த உணர்வுகள் என்ற விருட்சத்தின் மேல் வளர்கிறது. அது தவறான ஆசைகள் மற்றும் சுயநல செயல்களால் கரைப்படுத்தப்படுகிறது. நீங்கள் தவறான வகை உரத்தை ஒரு மரத்தின் வேர்களில் இட்டால் விளையும் கனிகள் தரம் குறைந்தவையாக இருக்கும். மனித உணர்வு என்னும் மரத்திற்கு சுயநல உணர்ச்சியை ஊட்டினால் உங்கள் தகுதியற்ற உள் நோக்கங்கள் நட்பின் கனியை களங்கப்படுத்திவிடும். ஒருவர் பணக்காரர் அல்லது செல்வாக்குள்ளவர், மேலும் அவர் உங்களுக்கு ஏதாவது செய்ய வல்லவர் என்பதற்காக மட்டும் அவரிடம் அக்கறையாக இருப்பது நட்பல்ல. மேலும் ஒருவரிடம் முக்கியமாக அவருக்கு அழகிய முகம் உள்ளது என்பதால் அவரிடம் ஈர்க்கப்படுவது நட்பல்ல. அந்த முகம் இளமையின் கவர்ச்சியை இழக்கும் போது அந்த நட்பும் ஆவியாகிவிடும். கடந்த பிறவிகளின் நட்புறவுகளை வளருங்கள். நட்பு எல்லா இடத்திலும் காண முடியாது என்பது உண்மைதான். சில மனிதர்களை நீங்கள் தினமும் பார்த்தும் அவர்களை பற்றி அறியாதவர்களாக இருக்கிறீர்கள். மற்றவர்களை நீங்கள் எப்பொழுதுமே தெரிந்திருப்பதைப் போல உணர்கிறீர்கள். அந்த உள்ள குறிப்பை அடையாளம் தெரிந்து கொள்ள நீங்கள் பயில வேண்டும். நீங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் கண்களை எப்பொழுதும் திறந்து வைத்திருங்கள். நீங்கள் யாரிடமேனும் தெய்வீகமாக ஈர்க்கப்படுவதாக உணர்ந்தால் நீங்கள் அந்த நபருடன் நட்புறவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏதோ ஒரு கடந்த வாழ்வில் அவர் உங்கள் நண்பனாய் இருந்திருக்கிறார். நமது கடந்த பிறவிகளில் நாம் அறிந்திருந்த பல நண்பர்கள் உள்ளனர்.
ஆனால் அந்த நட்புகள் இன்னும் முழுமையாக்கப்படவில்லை. தற்காலிக அறிமுகங்கள் என்ற மணலில் ஓர் அடித்தளத்திற்காக தோண்டுவதை விட ஏற்கனவே போடப்பட்ட அடித்தளத்தின் மீது கட்ட ஆரம்பிப்பதுதான் நல்லது. ஒருவர் தமக்கு பல நண்பர்கள் இருப்பதாக அவர்கள் அவரை புண்படுத்தும்படி ஏதாவது செய்யும் வரை எண்ணிக்கொண்டிருப்பது எளிது. பிறகு அவர் பலத்த ஏமாற்றத்துக்குள்ளாகிறார். பலர் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் தவறுகள் செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் புற தோற்றங்களால் மயக்கப்படுகிறார்கள். உண்மையான நண்பர்களை அடையாளம் காண்பதற்கான ஒரே வழி அதிகம் தியானம் புரிதல்தான். தெய்வீக வழியில் நண்பர்களை காண நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதாவது மற்றவர்களை பற்றிய உங்கள் உணர்ச்சிகளை தீர்மானிக்கும் காரணிகள் என்று நீங்கள் நினைக்கும் முகம் மற்றும் பிற தோற்றங்கள் பற்றிய எல்லா எண்ணத்தையும் உங்கள் உள்ளத்திலிருந்து நீக்க வேண்டும். இதை நீங்கள் செய்தால் ஒரு நாள் உங்களை சுற்றியுள்ள எல்லோரிடமிருந்தும் உண்மையான நண்பர்களை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் இறைவனது நட்பினை அந்த எளிய அவனை தடுக்காத மனித வாய்க்கால்கள் மூலம் உணர்வீர்கள். உள்ள தூய்மை மூலமாக நட்பின் தெய்வீக ஒளி உங்களிடம் பாயும். நண்பர்களை ஈர்க்க உங்களது குணத்தை செம்மையாக்குங்கள். சுயநலம் மற்றும் இதர அழகற்ற பண்புகள் என்ற கறைகளை உங்கள் சொந்த குணத்திலிருந்து அகற்றாமல் நீங்கள் உண்மையான நண்பர்களை ஈர்க்க இயலாது. நண்பர்களை உருவாக்க மிகச் சிறந்த கலையானது நீங்களே தெய்வீகமாக, ஆன்மீகமாக, தூய்மையாக, சுயநலமற்று நடந்து கொண்டு ஏற்கனவே ஒரு கடந்த வாழ்வில் நட்பின் அடித்தளம் போடப்பட்ட இடத்திலிருந்து நட்புறவை தொடர்வதுதான். எல்லா மனித உறவுகளிலும் நட்பு நிலவ வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கிடையில், கணவர்கள் மனைவிமார்களுக்கிடையில், ஆண்கள் ஆண்களுக்கு இடையில், பெண்கள் பெண்களுக்கு இடையில் மற்றும் பெண்கள் ஆண்களுக்கு இடையில் அது நிபந்தனையற்றது. மற்றவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும் என்ற தூண்டுதலை நீங்கள் பெறும்பொழுது இறைவனுடைய இருப்பைத்தான் நீங்கள் உணர்கிறீர்கள். நட்பு என்பது தெய்வீக தூண்டுதல். இறைவனானவன் தனது மனித குழந்தைகளை பெற்றோர் மற்றும் இதர உறவினர்கள் உருவங்களில் மட்டும் பார்த்து கொள்வதில் மனநிறைவடைவதில்லை. நமது உள்ளங்களிலிருந்து நிபந்தனையற்ற அன்பை வெளிப்படுத்த நமக்கு வாய்ப்புகள் தரும் வகையில் அவன் நண்பர்களாக வருகிறான். எவ்வளவு அதிகம் உங்கள் மனித குறைபாடுகள் விடுபட்டு தெய்வீக குணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைகின்றனவோ அவ்வளவு அதிகம் நண்பர்களை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். இயேசு பிரான் எல்லோருக்கும் ஒரு சிறந்த நண்பனாக இல்லையா? மேலும் புத்த பிரான், கிருஷ்ண பிரான் ஆகியோரும் கூட அவர்களைப் போல் இருப்பதற்கு மற்றவர்களுக்கான உங்கள் அன்பினை பூரணமாக்க வேண்டும். உங்கள் நட்பை பற்றி மற்றவர்களை நீங்கள் நம்பச் செய்யும் பொழுதும், மேலும் காலத்தின் சோதனைகள் மற்றும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட அனுபவங்கள் மூலம் ஒரு மனிதர் உங்களுக்காக ஆன்மாவிலிருந்து உணர்கிறார் என்பதை நீங்கள் நிச்சயமாக அறியும் பொழுதும் மற்றும் நீங்களும் அந்த மனிதருக்காக அதே மாதிரியாக எந்த ஆதாயத்திற்கும் இல்லாமல் நட்பின் தெய்வீக தூண்டுதலுக்காக மட்டுமே உணர்ந்தால் நீங்கள் அந்த நட்பில் இறைவனின் பிரதிபலிப்பை காண்பீர்கள்.
இறைவன் அளிப்பது போல் எல்லோருக்கும் உங்கள் நட்பை அளியுங்கள். உங்கள் நட்பு ஒருவரிடம் மட்டுமே அடைபட்டிருக்க அனுமதிக்காதீர்கள். ஆனால் படிப்படியாக இந்த தெய்வீக உறவை உன்னத குறிக்கோள் கொண்ட மற்றவர்களிடமும் ஏற்படுத்துங்கள். தீய சிந்தனையுள்ள மனிதரிடம் நட்பை வளர்க்க நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். முதலில் உண்மையில் நல்லவர்களாய் உள்ளவர்களிடம் நண்பர்களாக இருங்கள். பிறகு மற்றவர்களிடமும் ஒரு நண்பராக இருக்க தொடங்கி எல்லோரிடமும் நட்பை உணரும் வகையில், மேலும் நான் எல்லோருக்கும் நண்பன், என் எதிரிகளுக்கு கூட என நீங்கள் கூறும் வரையிலும் நட்பை வளருங்கள். இயேசுநாதர் சிலுவையில் அறைந்து கொண்டிருந்தவர்களிடம் கூட தான் எப்பொழுதும் போதித்து வந்தவைகளை தனது இறுதி கடும் சோதனை காலத்தில் உதாரணம் காட்டி விளக்கும் வகையில் நட்பினையே உணர்ந்தார். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். உண்மையான நட்பு தெய்வீக அன்பாகும். ஏனென்றால் அது நிபந்தனையற்றது, உண்மையானது மற்றும் நிலைத்து நிற்பது. எமர்சன் இந்த லட்சியத்தை தனது கட்டுரைகளில் ஒன்றில் அழகாக எடுத்துரைத்துள்ளார். நமது சக தோழர்களுடன் நாம் செய்து கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த ஒப்பந்தம் யாதெனில், நம் இருவருக்குமிடையில் உண்மை இனி எப்பொழுதும் நிலவட்டும். மற்றவரை பற்றி நினைப்பதும் சொல்வதும் மிகவும் உன்னதமாகும். நான் அவரை பார்க்கவோ அல்லது பேசவோ அல்லது அவருக்கு கடிதம் எழுதவோ என்றும் தேவையே இல்லை. நாங்கள் மீண்டும் எங்களை பலப்படுத்திக் கொள்ளவோ அல்லது நினைவு பரிசுகளை அனுப்பவோ தேவையில்லை. நான் என் மீது சார்ந்திருப்பதை போலவே அவரை சார்ந்திருக்கிறேன். அவர் இதையோ அல்லது அதையோ செய்தாலும் அது சரியானது என்று அறிகிறேன். நீங்கள் ஒரு நண்பரிடம் சுதந்திரமாக தவறாக புரிந்து கொள்ளாதவாறு பேச முடியும். ஆனால் ஒருவர் மற்றவரை அதிகாரம் செய்யும் ஏதாவது ஒரு குறிப்பு இருந்தால் கூட நட்பு ஒருபோதும் வளராது. சுதந்திரம் மற்றும் ஆன்மீக சமத்துவம் இவற்றின் அடிப்படையில் தான் நட்பை வளர்க்க முடியும். ஆகையால் நீங்கள் ஒவ்வொருவரையும் அந்த தெய்வீக ஒளியில் ஒவ்வொரு மனிதரும் இறைவனது பிரதிபிம்பம் என்ற உணர்வு நிலையில் நடத்த வேண்டும். நீங்கள் எவரையாவது தவறாக நடத்தினால் அவருடன் நீங்கள் நட்பை என்றும் அறிய மாட்டீர்கள். அநேக மக்கள் நண்பர்கள் இன்றியே வாழ்க்கையை கழித்து விடுகிறார்கள். அவர்களால் எப்படி அவ்வாறு தொடர முடிகிறது என்பதை என்னால் கற்பனை செய்ய முடியவில்லை. உண்மையான நண்பர்கள் மிக அரிதாகவே நம்மை தவறாக புரிந்து கொள்வார்கள். அவர்கள் அப்படி செய்தாலும் அது ஒரு சிறிது காலத்திற்கு மட்டுமே ஆகும். உங்கள் நம்பிக்கையை எவராவது தவறாக பயன்படுத்தினால் எப்பொழுதும் போல் உங்கள் அன்பையும் புரிந்து கொள்ளும் தன்மையையும் அதை நீங்கள் அவரிடமிருந்து பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு அளித்து கொண்டே இருங்கள். ஆனால் அந்த மனிதர் வெறுப்புடன் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்து நீட்டப்பட்ட நட்பு கரத்தை அறைந்து கொண்டே இருந்தால் சிறிது காலத்திற்கு உங்கள் கரத்தை விலக்கிக் கொள்வது நல்லது.
உலகளாவிய நட்பு இல்லத்தில் தொடங்குகிறது. நட்பு இல்லத்தில் தொடங்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் ஒருவர் குறிப்பாக உங்களுடன் இணக்கத்துடன் இருந்தால் அந்த நபருடன் முதலில் உங்கள் நட்பை வளர்த்து கொள்ளுங்கள். பிறகு உங்களுக்கு அறிமுகமானவர்களில் அதே லட்சியங்களை கொண்ட எவருடனாவது நீங்கள் ஈர்க்கப்பட்டால் அந்த உறவினை வளருங்கள். சுயநலம் அல்லது பாலுணர்வு நிர்பந்தம் ஆகியவற்றின் அடிப்படையில் உதிக்கும் எல்லா ஆசைகளையும் அகற்றிவிடுங்கள். தூய்மையான நட்பினை கொடுக்கும் பொழுது நீங்கள் இறைவனின் வழிகாட்டுதலை காண்பீர்கள். நல்ல மனிதர்களுடன் நட்பை வளர்த்து கொள்ளுங்கள். மேலும் எவ்வளவு அதிகம் தியானம் செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகம் கடந்த பிறவிகளின் நண்பர்களை அடையாளம் காண்பீர்கள். தியானமானது இன்னும் ஒரு முறை நண்பர்கள் ஆக போகிறவர்களை பற்றிய உறங்கும் நினைவுகளை தட்டி எழுப்ப செய்கிறது. தெய்வீக காட்சிகளில் நான் பார்த்திருந்த அநேக மனிதர்களை நான் பின்னர் சந்தித்தேன். இங்கு அமெரிக்காவில் இந்த நாட்டிற்கு 1920இல் முதன் முதலாக வந்து கொண்டிருந்த பொழுது கப்பலில் தெய்வீக காட்சியில் பார்த்தவர்களை எல்லாம் நான் கண்டுகொண்டேன். நட்பானது உலகம் தழுவிய ஒரு மாபெரும் சக்தி. நட்பிற்கான உங்களது அவா போதிய வலுவுள்ளதாக இருந்தால் உங்களுடன் ஆன்மீக ரீதியில் இசைந்திருக்கும் ஒரு அறிமுகமில்லாத நபர் தென்துருவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நட்பின் காந்த விசையானது எப்படியாயினும் இருவரையும் ஒன்று சேர்க்கும். சுயநலம் மட்டும்தான் நம் முன் இருக்கும் இந்த காந்த விசையை அழிக்க முடியும். எந்நேரமும் தன்னை பற்றி நினைத்து கொண்டிருப்பவன் நட்பினை அழித்து விடுகிறான். அத்தகைய மனிதர்கள் நண்பர்களை ஈர்க்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் உள்ளம் விரிந்து வாழ்வில் நன்மையை ஏற்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களை எவ்வாறு நேசிப்பது, பிறகு அம்மாதிரியான அன்பை எல்லோருக்கும் அளிப்பது ஆகியவற்றை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இறைவன் உங்களுக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்துள்ளான். மனிதர்களை வெறும் மனித உறவு முறையில் மட்டும் நேசிக்காது எல்லா மனித முகத்திரைகளுக்கும் பின்னால் இருப்பவனான இறைவன் என்ற அந்த பேரன்பனிடமே அன்பு கொள்வதை நாம் பயிலத்தான் நமது அன்புக்குரியவர்கள் இறப்பு மற்றும் இதர சூழ்நிலைகளால் நம்மிடமிருந்து பிரிக்கப்படுகின்றனர். ஒரு மனிதன் எல்லா தனிப்படுத்தப்பட்ட உயிர்களும் தானே பலவாக விரிந்துள்ள அந்த ஒன்றினுள் அடங்கியிருப்பதை காணும் பொழுது அவன் பிரம்மத்துடன் ஒன்றாகிறான். பகவத்கீதை அத்தியாயம் 13 ஸ்லோகம் 30. நட்பு என்பது உங்களுடைய அன்பை மனித உறவுகளின் பாரபட்சம் இல்லாத இடத்தில் முதலீடு செய்வது என்று பொருள்படும். மனவாழ்வில் பாலுறவின் நிர்பந்தம் உள்ளது. குடும்ப வாழ்க்கையில் மரபு வழி உணர்வுகளின் நிர்பந்தம் உள்ளது. ஆனால் நட்புறவில் எந்த நிர்பந்தமும் இல்லை. நமது அன்பை நாம் எல்லோருக்கும் அளிப்போமாக. நமது கடந்த பிறவிகளின் நண்பர்களை சந்தித்து அவர்களுக்கு நமது நட்பை நிரூபிக்கவும் அதன் மூலம் இறுதியாக இறைவனது நட்பை புரிந்து கொண்டு மதிக்கவும் நாம் பிரார்த்திப்போமாக.
அவனது எல்லா குழந்தைகளிடமும் நட்பார்வம் மூலம் நாம் ஒன்றுபடாவிடில் இறைவனுடன் நாம் ஒன்றுபட மாட்டோம். எனக்கு அந்நியர்களே இல்லை. என்ன ஒரு உயர்ந்த ஆனந்தம் மற்றும் இன்பமான நிலை. மிக மோசமான எதிரியும் கூட நான் அவனது நண்பனல்ல என்று என்னை நினைக்க வைக்கவே முடியாது. அந்த ஞானம் வரும்பொழுது நீங்கள் எல்லோரிடமும் அன்பாக இருக்கிறீர்கள். ஒவ்வொருவரும் தெய்வ பிதாவின் குழந்தை என்பதை காண்கிறீர்கள். மேலும் அனைவருக்காகவும் நீங்கள் உணரும் அன்பு என்றும் அழிவதில்லை. அது நண்பர்களின் அன்பில் இறைவனின் தெய்வீக அன்பை நீங்கள் அறியும் வரையில் அதிகரித்து கொண்டு வளர்கிறது. ஓம் தொடரும்.